இன்றைய நாள் 13ஆம் திகதி மார்ச் மாதம் 2016 வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 7:30 மணி தொடக்கம் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி தொடக்கம் 4:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். மேஷம். ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் எதையோ இழந்ததைப் போல் ஒருவித கவலைகள் வந்து போகும். யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள். இடம் பொருள் ஏவலறிந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷபம். குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களின் பழைய கடன் பிரச்சினை அவ்வப்போது மனதை வாட்டும். உறவினர்களுடன் பகமை வந்து செல்லும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மிதுனம். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். புகழ் கௌரவம் கூடும் நாள். கடகம். சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் வரும். சாதிக்கும் நாள். சிம்மம். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திரும்பத் தருவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய பாதை தெரியும் நாள். கன்னி. சந்திராஷ்டமம் நீடிப்பதால் மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்துப் போங்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். துலாம். எதையும் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செய்யத் தொடங்குவீர்கள். உங்கள் பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் உங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். விருட்சிகம். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். வெளியூரில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வரும். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்களின் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். தொட்டது துலங்கும் நாள். தனுசு. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் அடிப்படை வசதிகளை நீங்கள் மேம்படுத்துவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். உங்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது தொழில் தொடங்குவீர்கள். புதுமை படைக்கும் நாள். மகரம்.
பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாய்வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். கும்பம். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். வெற்றி பெறும் நாள். மீனம். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அழகு இளமை கூடும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். விலகி நின்றவர்கள் திரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள்.